Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம meeshoல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு Gown தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. meeshoல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த Gown வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இது நிறையா பேர் வந்து அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணுறதுனால இது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கும் போகக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு Gown தான். ஆனால் கவலைப்படாதீங்க, நிறைய செல்லர்ஸ் வந்துட்டு மாறி மாறி இதை போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு Gown. இதோட நெக் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரவுண்ட் நெக்கு. ஸோ நெக்கில் வந்துட்டு இந்த மாதிரி இது வந்து கொடுத்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஹேண்டில் வந்து பார்த்தோம்னா ஹேண்ட்லேயே வந்து இந்த லேஸ் இருக்குது. ஸோ இது வந்து எலாஸ்டிசிட்டி கிடையாது. இதோட ஸ்லீவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு த்ரீ பை ஃபோர் ஸ்லீவு. இந்த பாம்பாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு லேஸ் தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட லென்த் பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்குது. ஸோ நல்ல மேக்ஸி டைப் லென்த் இருக்குது, நல்ல ஃப்ளேராகவே இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லைனிங் வந்துடுது. லைனிங் வந்து பார்த்தோன்னா கிரேப் மெட்டீரியல் இருக்கக்கூடிய லைனிங் ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு சான்சஸ் கம்மி. ஸோ லைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நீக்கு கீழே வரும், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் போக டூ தேர்ட்டி நைனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட மேலே கார்னரில் நீங்கள் ஒரு கியூஆர் கோடு ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட meesho ஆப்பில் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் ஈஸியாக உங்களுடைய meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.